அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தி விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம் வந்து, நேற்று ஒரு கோயிலை பற்றி சொல்லியிருந்தேன். அந்த கோயிலுடைய சிறப்பு, அந்த கோயில் என்னன்றது நீங்கள் பார்த்துடலாம். நம்ம பித்ரு சாபம் அப்படின்னு சொன்னாலே எல்லா ஜோதிடர்களும் சொல்லக்கூடிய ஒரு இடம்னா ராமேஸ்வரம் போ, காசி போன்னா. நம்ம ஊரில் ஆயிரம் விஷயங்கள் இருக்குது, ஆயிரம் இடங்கள் இருக்குது தமிழ்நாட்டில். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஆயிரம்ன்றது ஆயிரம்னு நீங்கள் ஆயிரம் எங்கே இருக்குன்னு கேட்காதீங்க. ஆயிரக்கணக்கான விஷயங்கள் இருக்குது. அதில் வந்து ரொம்ப தலையாய முதன்மையான முதன்மையான அப்படின்னு சொன்னால் இந்த ஷே இந்த ஸ்தலம் தான் நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து இந்த தாயார் பேர் வந்து சௌந்தரிய நாயகி, சிவபெருமான் பேர் வந்து புஷ்பவனேஸ்வரர். அதாவது திருவையாறை வந்து தலைமையகமாக வச்சு சப்த சப்தஸ்தான ஸ்தலங்களில் ஆறாவது வந்து இங்கே நான் சொல்கிற கோவில். இங்கே வந்து இந்த ஒரே கிணறு தான், ஆனால் பதிமூணு தீர்த்தங்கள் இங்கே வந்து இங்கே இருக்குது இந்த கிணத்துல. அது ஆடி அமாவாசை அன்று வந்து இந்த தீர்த்தத்தை எடுத்துக்கிறது வந்து அவ்வளோ விசேஷம். தலையில் போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இது வந்து காசிப முனிவர் சம்மந்தப்பட்ட ஒரு புராண கதை இருக்குது, அதை நம்ம விட்டுருவோம். நம்ம அதை வந்து கூகுளில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். என்னென்ன தீர்த்தங்கள் பார்த்தீங்கன்னா, நம்பர் ஒன் வேதாரண்யம், நம்பர் ரெண்டு தனுஷ்கோடி, நம்பர் மூணு வந்து சங்கமுகம், நம்பர் நாலு வந்து திரிவேணி சங்கமம், அஞ்சு வந்து கங்கை, ஆறு யமுனை, ஏழு வந்து கோதாவரி, எட்டு சரஸ்வதி, ஒன்பது காவேரி, பத்து சிந்து, பதினொன்று பிரம்மபுத்திரா, பன்னிரெண்டு வந்து தாமிரபரணி, பதிமூணு வந்து ராமேஸ்வரம். இந்த பதிமூணு தீர்த்தங்களும் இந்த கிணத்துல இருப்பதாக செய்தி. இது உண்மையும் கூட. இது விசேஷத்தின் உச்சகட்டம். அமாவாசை வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்கள் இந்த கோயிலில் பதினெட்டு பேர் கிரிவலம் வருவது இன்னொரு விசேஷம். சாயந்தரம் வராங்க. இங்கே வந்து தென் கையிலை வட கையிலன்னு ரெண்டு கையிலை வந்து ஒரே கோயில் இருக்குது. அந்த சிவபெருமானுடைய அந்த லிங்கத்தை பார்த்தீங்கன்னா மெஸ்மரைசிங்காக இருக்கும். அதாவது வந்து அந்த உணர்வு வந்து அது அணுகு அந்த அந்த இந்த போன்ற விஷயங்களை ஏந்து போகிறவங்களுக்கு தான் அதோடைய விஷயம், அதோடைய நான் சொல்லக்கூடிய ஃப்ரீக்குவன்சி மேட்ச் ஆகிறவங்களுக்கு தான் இது புரியும். செம்ம கோயில். இங்கே வந்து சூரியனும் சந்திரனுக்கும் ஒரு ஒரு சின்ன விஷயம் இருக்குது. சூரியன் வந்து அந்த கிணத்து பக்கத்தில் இருப்பார், சந்திரன் வந்து சிவபெருமானுக்கு பக்கத்தில் இருக்கார். இவங்கள வழிபாடு பண்ணுறது, ஒத்தை காலில் நின்று தவம் பண்ணக்கூடிய துர்கை, இங்கே இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் சிவனுக்கு பின்னாடி, அமேசிங்காக இருக்குது எல்லா விஷயங்களுமே. ஸோ இந்த கோயிலே ஒரு ஒரு பிரமிப்பான விஷயம். இந்த கோயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா, பொதுவாக எந்த கோயிலுமே பூ வாங்கிட்டு போங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த கோயிலுக்கு நீங்கள் எப்போ போனாலும் பூ வாங்கிட்டு போங்க. இந்த கோயிலில் வந்து அந்த சிவபெருமானை அந்த சிவபெருமானுக்கு பூவுக்கு ஒரு சம்மந்தம் உண்டு. ஸோ அதனால் நீங்கள் நீங்கள் போனீங்கன்னா பேர் நட்சத்திரம் இல்லை, சாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பூவால் அர்ச்சனை பண்ணுறது வந்து the must.
அப்புறம் வந்து நாலு கிலோமீட்டர் திருக்கண்டியூர்லேருந்து இந்த இந்த ஊர். ஸ்தல விருஷம் வந்து ஆலமரம், வன்னி மரம், வில்வம். விசேஷம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சூரியன் சந்திரன் தான் ரொம்ப விசேஷம். இது ஒரு விஷயம், உள்ள உள்ள ஒரு விஷயம் இருக்குது. அப்பர் வந்து உழவார திண்டு செய்ததால் அந்த கோயிலில் ஞானசம்பந்தர் அவர் கால்பட்ட இடத்துல என் கால் படக்கூடாதுன்னு அஞ்சு நடுங்கி உள்ளே வரத்துக்கு ப ஒதுங்கி இருந்த நேரத்தில் அவர் கால்பட்ட இடத்துல என் கால் பட்டக்கூடாதுன்னும் போது நந்திகள்லாம் விலகி சிவபெருமான் அவரை அவருக்கு தரிசனம் கொடுத்ததாக ஒரு ஐதீகம். இங்கே ஞானசம்பந்தர் வந்து பல்லக்கை வந்து அப்பர் தூக்கிட்டு போனதாகவும் ஒரு சிறப்பு உண்டு இந்த ஊரில். சரி, இந்த ஊர் எங்கே இருக்குது அப்படின்னா அந்த ஊர் இந்த திரு திருக்கண்டியூர்லேருந்து நாலு கிலோமீட்டர். இந்த ஊரோட பேர் வந்து திருப்பந்துருத்தி. எங்களுடைய நண்பர் ராஜாவுடைய ஊர் அது, தஞ்சாவூர் ராஜாவோட ஊர். அவங்க நீங்கள் ஏதாவது சிவன் கோயில் போகணும், ஒரு பத்து சிவன் கோயில் நான் போகணும் அப்படின்னு சொன்னால் அந்த பத்து சிவன் கோயிலில் முதல் மூன்று இடங்களில் இந்த கோயில் உண்டு. இது வந்து நம்ம ஆர்டர் நான் மறுபடியும் ரீ ஆர்டர் பண்ண போகிறேன். ஸோ முதல் மூணு இடத்துல இந்த கோயில் உண்டு. நீங்கள் போயினதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், இது ஒரு சேஞ்ச் பாருங்கள். நீங்கள் மேபி இதுக்கான டைம் வந்து அமாவாசை தான். சில கோயில்களுக்கு சில நாள், சில நட்சத்திரம், சில திதிலாம் சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கோயிலுக்கு என்னுடைய ஃபைண்டிங்கில் அமாவாசை தான் ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து இந்த கோயிலோட என்ன பெரிய விசேஷம்னா இங்கே வரக்கூடிய அந்த குடியானவர்கள் அப்படின்னா அந்த விவசாயம் பண்ணக்கூடிய மக்கள் இருக்காங்க இல்லையா, பக்தி சிரத்தையோடு வராங்க. கொஞ்சம் கூட வந்து கள்ளங்கபடு என்ற விஷயம்லாம் தெரியாமல், விகல்பம் இல்லாமல், அதாவது ஆத்மார்த்தமாக இறைவனோடு ஏய்ந்து போகக்கூடிய ஆட்கள் தான் அந்த கோயிலை நான் பார்த்தேன். இது வேறு எந்த கோயிலுமே நான் பார்க்கல. ரொம்ப பெரிய விஷயம். நான் அந்த அந்த விஷயத்தை இங்கே நான் உணர்ந்த தருணம். எல்லாமே டிப்பிக்கல் இந்த வெத்தலை பாக்கு போட்டு இந்த தஞ்சாவூர் கும்பகோணம் பக்கம்லாம் பேசுகிறது தான். அந்த ஸ்லாங்கே வேறு மாதிரி இருக்கும். அது நிறைய வார்த்தைகள் உண்டு, சொன்னால் அப்புறம் கிண்டல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் நிச்சயமாக இந்த கோயிலுக்கு போங்க. நீங்கள் போனப்புறம் என்ன நடந்தது என்று சொல்லுங்கள். பூ வாங்கிட்டு போங்க, பூ வாங்காமல் போகாதீங்க. நான் வந்து ஒரு நாலஞ்சு அமாவாசைக்கு இந்த கோயில் போகலாமா அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். நான் சாயந்தரம் போய் இந்த கோயிலை பார்க்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து பேசும்போது சின்ன சின்ன குறிப்புகள் நான் சொல்லிடுறேன். இழுத்து இழுத்து பேசுவாங்க, அது மிகப்பெரிய தவறு. எங்கள் டீமில் சிலர்லாம் உண்டு, எதுக்கு எதுக்கு உட்காந்துருப்போம், கத்தி பேசுவாங்க. அப்போ நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட பழனியில் சாப்பிடும்போது அங்கே இருக்க சர்வர் அந்த லக்ஷ்மி பவன் ஒரு ஹோட்டலு, ரெட்டியார் ஹோட்டலு, வேலை இல்லாமல் உட்காந்துருக்காங்க. நல்ல ஹோட்டலு. உட்காந்து எல்லாம் அந்த சத்தமாக வந்து யூடியூப்பை பார்த்துட்ருக்கான். கூப்பிட்டு சத்தம் போட்டேன், காலங்காத்தால் இப்படி இருந்தேன்னா ஹோட்டல் வேணாம் தான். என் நண்பர்கிட்டையும் சொன்னேன் நான், யாராவது மாதிரி சத்தமாக கேட்டாங்கன்னா சொல்லிவிடுங்க, அப்படி கேட்காதீங்கன்னு சொல்லிட்டு.
இது மாதிரி சத்தமோட நம்ம ஆட்கள் ஒரு பக்கம் இருக்காங்க, அது கூட நம்ம திருத்திடலாம். சத்தமாக பேசுறது எதிர்க்க இருப்பாங்க. அதாவது இந்த மூக்கும் அந்த மூக்குக்கும் டிஸ்டன்ஸ் வந்து ஒரு ரெண்டு எம்எம் தான் இருக்கும், ஒரு எம்எம் தான் இருக்கும்னு வச்சுக்கலேன். அது கூட வந்து ஒரு நூறு நூறு டெசிபிள் சவுண்டில் பேசுவாங்க. அதாவது ஊரே காது சோடாத மாதிரி சத்தமாக பேசுவாங்க. சத்தமாக பேசுறது நல்ல பழக்கம் இல்லை. அதாவது தன் மேலே வந்து நம்பிக்கை இருக்கவங்க சத்தமாக பேச மாட்டாங்க. தன் மேலே வந்து என்ன சொல்கிறது, ஓவர் கான்ஃபிடென்ஸு, அதீத நம்பிக்கை இருக்கவங்க தான் வந்து இப்படி சத்தமாக பேசுவாங்க. அதீத நம்பிக்கை அவங்களுக்கும் நல்லதில்லை, அந்த ஊருக்கும் நல்லதில்லை, அவங்க கூட இருக்கவங்களுக்கும் நல்லதில்லை. ஸோ அது போல் பேசுகிறவங்க பார்த்தீங்கன்னா இழுத்து இழுத்து பேசுவாங்க. அந்த இழுத்து இழுத்து பேசக்கூடாது. ஒரு இப்போ நான் வந்து இப்போ சொக்கலிங்க நீங்கள் கூட சொல்லலாம், நீங்கள் வந்து என்னடா நீ வீடியோ போடுற, அது மூணு நிமிஷம் மேட்ரு இருபது நிமிஷம் பேசுறேன்ட்டு. நான் எனக்கு என்னென்னா வந்து எல்லாருமே ஐஐஎம் அஹமதாபாத்தில் ஒரு செகண்ட் டிகிரி வாங்கிட்டு, ஐஐடியில் மெட்டலர்ஜியில் டாக்டரேட் வாங்கிட்டு இந்த வீடியோ பார்க்குறவங்கள எல்லாம் காமன் மேன். அவன் முடி வெட்டுறவனும் இருப்பான், ஆட்டோ ஓட்டுறவனும் இருப்பான், படிக்காதவன் இருப்பான், படிச்சவனும் இருப்பான். அவங்களுக்கு இந்த ஸ்லாங் தான், இந்த லைன் தான் அப்படின்றது எனக்கு தெரியும். அதனால் நான் ஒரு விஷயத்தை கொஞ்சம் இழுத்து பேசலாம். ஆனால் நிஜ வாழ்க்கையில் சொக்கலிங்கம் வந்து அடுத்தவங்க மனசு சங்கடப்படுவோம் கஷ்டப்படலாம் கிடையாது. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தான். ஏக்மால் தோல் தூக்கு தோ தூக்குடாவா அந்த அந்த மாதிரி தான். ஸோ அதனால் நீங்களும் வந்து ஷார்ப்பாக இருங்க, இழுத்து இழுத்து பேசாதீங்க, டு the point பேசுங்க. வளைச்சி கிளச்சி இப்படிலாம் தலையை சுற்றிலாம் பேசாதீங்க. எனக்கு சோறு வேணும்னா சோறு வேணும்னு சொல்லுங்கள். எனக்கு இது பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னா டைரெக்டாக சொல்லுங்கள். அதை விட்டுட்டு வந்து அவர் தப்பாக நினச்சிப்பார், இவர் தப்பாக நினச்சிப்பார், அந்த பீடிகைகள்லாம் பேசாதீங்க. அது நல்ல பழக்கம் இல்லை. அதே போல் இப்போ வந்து இப்போ யாராவது ஒருத்தவங்க சொல்லிகிட்டு இருப்பாங்க, என் பையன் வந்து சாம்பியன் ஆனா அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி ரன்னிங் ரேஸில். உடனே இவங்க எதிர்க்க இருக்காங்க, என் பையனும் அப்படி தான், அந்த ஏஜில் வந்து அப்படி தான், அந்த கதை பேசக்கூடாது. அவங்க சொல்கிறாங்களா அதோட அப்படியாங்க, நம்ம கிணத்துல போட்ட கல் எப்படி இருக்கும் அது போல் அந்த வாயில் வந்து வாய்க்கரிசி போட்டால் எப்படி இருப்போம், செத்த போனதானே வாய்க்கரிசி போட்டிருப்பாங்க, அது போல் கம்முன்னு கிடக்கணும். அவன் பேசுறதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லணும், நம்ம நம்ம நம்மளோட பக்கம் நியாயத்தை சொல்லணும், நம்ம நம்மளோட பிள்ளைங்களை தூக்கி பேசணும், நம்ம தரப்பை தூக்கி பேசணும், அதெல்லாம் வேண்டாம். அவன் பேசுகிறான் பேசிட்டு போட்டோம். நீங்கள் எல்லாத்துக்கும் வந்து ஏன் ஏன் என் லைஃப்பில் என் லைஃப்பில் என் கதையில் அப்படின்னு சொன்னீங்கனாலே ஒரு வெறுப்பை உண்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வந்து விஷயமாக நான் பார்க்குறேன். ஸோ அதில் ரெண்டு விஷயம். ஒன்று, சொன்னதை திரும்ப திரும்ப சொல்லாதீங்க. இப்போ வந்து உதாரணத்துக்கு அம்மா சொல்லுவாங்க, அப்பா பார்த்து போப்பா, அது அம்மாவோட கடமை. டெய்லி சொல்லுவாங்க. டெய்லி ஒரு வீட்டிலேருந்து வண்டி ஏறதுக்குள்ளே மூணு வாட்டி சொல்லுவாங்க அவங்க பிள்ளைங்களுக்கு. இதே வந்து ஒரு தப்பு நடந்திருக்கும், ஒரு ஃபினான்ஸில் ஏதோ ஒரு விஷயம் ஒரு லட்ச ரூபா நான் ஏமாத்துன்னு வச்சுங்களேன். உடனே என்னுடைய மனைவி வந்து அதை நூறு வாட்டி நான் அன்றைக்கே சொன்னேன், அவனை நம்பாதீங்க, ஏமாத்திடுவான் ஏமாத்திடுவான்னா ஒரு வாட்டி ஏமாந்துச்சு, அந்த வெறுப்பே ஏற்கனவே இருக்குது. என் மனைவி வந்து திரும்ப வந்து நூ நூறு வாட்டி அதே சொன்னோன்னா கோவம் தான் வரும், சண்டை தான் வரும். பட் என் ஒய்ஃப் அப்படி சொன்னதில்லை, சொல்ல மாட்டாங்க. பட் பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் நீங்கள் அது போல் சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லாதீங்க, இரிட்டேட் பண்ணாதீங்க.
ஒரு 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 பேச்சுனா லெஃப்ட் ரைட்லாம் போகக்கூடாது, டு the point பேசிட்டு அதோட க்ளோஸ் பண்ணுங்கள். அப்புறம் நேற்று வந்து ஒரு கேஆர் விஜயா பிரபல நடிகை, அந்த அம்மா பற்றி ஒரு நான் வந்து ஸ்கூல் லைஃப்பில் வந்து பேசின ஒரு கமெண்ட்டு கேஷுவலாக பேசினேன். அது ஒரு ஒரு ஒருத்தங்க எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. காலை வணக்கம் சொக்கலிங்கம், வாழ்க வளமுடன். நேற்று உன்னு உன்னுடைய உன்னுடைய பேச்சு மிகவும் அநாகரிகமாக இருந்தது. அதுவும் கேஆர் விஜயா அம்மா பற்றி ஸ்லேடையாக மிகவும் அருவருக்கத்தக்கதாக இருந்தது. க கவனம், நன்றி. Madheswaran, regional director, Grand Royal Tours, சேலம்னு சொல்லி எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சு நம்பர் போட்டு நான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டேன். அதாவது நான் அந்த மாதிரி அர்த்தத்தில் சொல்லலை, நான் ஒரு நான் வந்து சொன்னது வந்து எந்த வித உள்ளர்த்தமும் நான் வச்சுலாம் நான் சொல்லலை. அது ஒரு ஒரு ஸ்கூல் படிக்கணும், நான் ஸ்கூல் படிக்கணும் இப்போ என்ன ஆச்சு, எண்பத்தி ஆறு தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினெண்டு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பேசின விஷயத்த நம்ம சொல்கிறேன் நான். அதெல்லாம் வந்து அதெல்லாம் எனக்கு எந்த வித வருத்தமும் இல்லை. அந்த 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 விஷயம் அவருக்கு ஒரு ஆளுக்கு ஹர்ட் பண்ணியிருந்தால் கூட நான் பேசுகிறது தப்பு தான். எதுக்கு நான் தேவையில்லாமல் அவங்கள போய் பேசுறது? ஒரு ஜெய்ஜாண்டிக் ஒரு cinema actors, நான் கான்ட்ரவர்ஷியல் ஆக்டர்ஸு, உழைச்சவங்க, உழைச்சி மேலே வந்தவங்க. ஸோ நான் பேசியிருக்கக்கூடாது. I am very sorry. யாராக இருந்தாலும் அது நான் தவறு பே தவறாக பேசுனா உங்களுக்கு கண்டிக்க உரிமை இருக்குது. ஆனால் இதுக்கு வந்து நான் அவர் அந்த மாதேஸ்வரங்க பார்த்து ரெண்டு அறவட்டை கூட வாங்கிப்பேன். இந்த அரசியல் பற்றி நான் பேசும்போது எங்கள் எடப்பாடி என்னை எப்படி பேசலாம், எங்கள் ஸ்டாலின் எப்படி பேசலாம்னா அதுக்கெலாம் நான் வந்து பய பயப்படக்கூடிய ஆள் கிடையாது. நான் பேசுகிறது இப்போ குறைவு, இனிமேல் அதிகம் பேசுவேன். இந்த ரெண்டு கட்சியும் தமிழ்நாட்டை விட்டு போனோம். அந்த நாளை வந்து எப்போ நடக்கும்னு வந்து அந்த கனவோடு தான் தூங்கிட்டு இருக்கேன். அது கனவு நனவாகுமா, கனவாகவே இருக்க போதான்றது மக்கள் கையில் இருக்குது. ஸோ இந்த விஷயத்த நான் நான் வந்து நான் எந்த விகல்பமும் இல்லாமல் பேசினேன். பட் அதுக்கு ஒருத்தருக்கு அது தவறாக இருக்கணும் போது அவர் என்னை மரியாதை குறைவாக என்னை கமெண்ட் பண்ணியிருந்தா கூட, பட் நான் பண்ணது தப்புன்னு வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன், பேசுனது தப்புன்ட்டு. இது இந்த விஷயத்துக்கு மட்டும்தான், அரசியலுக்கு கிடையாது என்பதை இந்த இடத்துல வலியுறுத்த விரும்புகின்றேன். அப்புறம் வந்து துறையூரை சேர்ந்த அன்பு சகோதரி ஏமலதா அவர்களுக்கும், சிங்கப்பூரை சேர்ந்த என்னுடைய அன்பு சகோதரர் விஜய் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. எங்களுடைய எங்களுடைய கோசாலைக்கு அவங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பசு வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஏற்பாடு செய்த உலகத்தின் நம்பர் ஒன் வாஸ்து நிபுணர், இன்டர் இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர், ஸ்ரீராம் வாஸ்து சாஸ்திரத்துடைய ஃபவுண்டர், ஆண்டாள் வாஸ்துடைய கோ ஃபவுண்டர், ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து அகாடமியோடைய ஃபவுண்டர், அப்புறம் வந்து மணச்சநல்லூரில் குடியிருப்பவர், சென்னையில் இப்போ சுற்றிக்கிட்டு இருப்பவர், ஒரு கணவர், ரெண்டு பிள்ளைகளுக்கு அப்பா, ஒரு ஹோண்டா சிட்டி காருக்கு ஓனர் ஆன திருக்கோவிந்தனுக்கு என் மனமார்ந்த நன்றி. அப்புறம் வந்து இன்னொரு விஷயம், அடுத்தவங்க வீட்டில் போய் வந்து பூ பறிக்காதீங்க. அது பூ பறித்து அதை வந்து நீங்கள் உங்கள் தலையில் வச்சுக்கிறதோ இல்லை உங்கள் சாமிக்கு வைக்கிறதோ நல்ல பழக்கம் இல்லை. அது தரித்திரத்தின் உச்சக்கட்டம். அது தவறாக அந்த தவறை தொடர்ந்து பண்ணாதீர்கள். யாராக இருந்தாலும் சரி, நான் இருக்க என் பக்கத்து வீட்டில் நீங்கள் இருந்தால் கூட என் வீட்டில் வந்து பூ பறிச்சிங்கன்னா உங்களுக்கு தான் தரித்திரம் வருன்றதை புரிந்து கொள்ளுங்கள். அப்போ சொக்கலிங்கம் எங்கேயோ பூ பறிச்சுட்டு வராங்க, அதுக்கு நம்ம வந்து வீட்டில் வைக்கிறோம்னா அதுக்கு நீங்கள் பணம் கொடுத்து வாங்குறீங்க. When it is a trade it will be consider as a trade. அது வியாபாரம் வியாபாரமாக தான் பார்க்கப்படும். பக்தின்னு வரும்போது இந்த இலவசம் அடுத்த வீடு அப்படின்னு வரும்போது ஒன்று இலவசன்றது வந்துடுது. ரெண்டாவது பக்தின்னு வரும்போது அவனோட நெகட்டிவ் நமக்கு வரும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் ஆண் குழந்தை எனக்கு வந்து வேணும்னா அந்த எனக்கு நிச்சயமாக ஆண் குழந்தை தான் வேணும் அப்படின்னு எனக்கு இப்போ சமீபத்தில் ஒரு அம்மா கேட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து அது மாதிரி யாரெல்லாம் டெஸ்பரேட்டாக கேட்குறாங்களோ அவங்களுக்கு பெண் குழந்தை தான் பிறக்கும். ரெண்டாவது வந்து எனக்கு எந்த குழந்தை பிறந்தாலும் ஓகே அப்படின்னா அந்த வீட்டில் வந்து ஒரு சுபிக்ஷமான ஒரு பெண் குழந்தை பிறக்கும். ஒரு காலம் பெண் குழந்தைனா சுபிக்ஷமாக இருக்கும். எனக்கு பெண் குழந்தை தான் வேணும்னு சொல்லி அழுது அறம் அடம் பிடிச்சி வேண்டி அந்த வீட்டில் ஆண் குழந்தை இல்லைன்னா கூட பெண் குழந்தை தான் வேணும் அப்படின்னு அடம் பிடிச்சி பெற்றுக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த வீடு சுபிக்ஷத்தின் உச்சக்கட்டத்தை தொடும். இதை நான் பார்த்த விஷயம். எதுக்கு ஆண் குழந்தை ஆண் குழந்தைன்னு எல்லாரும் இப்படி அலைய ஆளா அலையிறாங்கன்னு தெரியல. அந்த பெண் குழந்தைகளை மதிக்கிறதில்ல, பிறந்த குழந்தைகளை. இப்போ அந்த கேஆர் விஜயா பற்றி சொன்னதுக்கு இவ்வளோ கோவப்பட்ட நண்பர், அவர் வயசு தெரியாது, ஒரு காலம் என்னோடய வயசு பெரியவர் இருந்தாலும் அவர் தலைமையில் ஒரு பெரிய போராட்டத்தை அறிவிக்கணும். இது போல் யாரெல்லாம் பெண் குழந்தை கேட்குறாங்களோ அவங்களாம் வந்து ஆறு சவுக்கடி கொடுக்கணும். அந்த லோ லோட்டான்னு சொல்லுவாங்க இதில் சிங்கப்பூரில், அது போல் படுக்க வச்சு பிச்சை எடுக்கணும். அது அப்படிலாம் எல்லாமே எந்த குழந்தை பார்த்தாலும் okay. Number one. Number two வந்து ரெட்டை குழந்தை பிறக்கணும்னா அதுக்கு ஒரு கோயில் இருக்குது தமிழ்நாட்டில், சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. அதுக்கு நாங்கள் விரைவில் அன்னதானம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதில் ஒரு சின்ன ரிக்வஸ்ட்னா, ஒரு கால் உங்களுக்கு குழந்தை இல்லை, நீங்கள் நிறைய பரிகாரம் பண்ணியிருப்பீங்க, நிறைய மருத்துவத்துக்கு செலவு பண்ணியிருப்பீங்க, எதுவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்ற இடத்துல நீங்கள் ஏதாவது சொக்கலிங்கம் நான் பண்ணுறேன் அப்படின்னா அந்த கோயிலில் வந்து தண்ணி இல்லை, போர் போடணும், அதுக்கு டேங்க் வைக்கணும், ப்ளஸ் வந்து பைப் லைன்லாம் போடணும். ஸோ அது போல் குழந்தை இல்லாதவர்கள் இது வரைக்கும் தள்ளி போயிருக்கவங்க வந்து சொன்னீங்கன்னா அந்த கோயிலோட டேரெக்டாக லிங்க் பண்ணி விட்றேன். உங்களுக்கு போர் அங்கே வந்து டபுள் the amount கேட்குறாங்க. திருச்செங்கோட்டில் யாராவது கொண்டு போய் கூட போர் போட்டுக்கலாம். அந்த வண்டி அங்கே போகும்போது யாராவது இருந்தாங்கன்னா நீங்கள் இருந்தீங்கன்னா nine double four two six three six three six த்ரீன்ற number தொடர்பு கொள்வோம். அது மேக்ஸிமம் வந்து அந்த கோயில் நான் பார்த்த வரைக்கும் நான் என்னுடைய கான்டாக்டில் ஆண் குழந்தைகள் வந்து அந்த குழந்தைகள் அந்த ஊரோட சம்மந்தப்பட்ட அந்த கோயிலோட சம்மந்தப்பட்டதாக நான் பார்க்குறேன். நாளைக்கு அங்கே போயிட்டு பெண் குழந்தை பிறந்து சொக்கலிங்கம் முன்ன நம்பி தான் வந்து நான் என் ஒய்ஃப் கன்சீவ் ஆனாங்க அப்படின்னா அது வந்து நான் சொல்கிறது ச இப்போ ஒரு படம் வந்தது, சக்தி திருமகன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஆண்டனி படம். அந்த படம் மூணு வாட்டி பார்க்க வச்சுருவேன், ஜாக்கிரதை. அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் வந்து இதில் இந்த பெண் பெண் குழந்தை பிறக்கிற விஷயத்தில் சில இடங்களில் அந்த வீட்டில் எவ்வளோ செலவே பண்ண மாட்டான். அப்பா வேலைக்கு போவார், அம்மா வேலைக்கு போவாங்க, பசங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் வேலைக்கு போவான், அவன் பொண்டாட்டியும் வேலைக்கு போவான். கல்யாணம் ஆகிடுச்சுன்னா ரேஷன் கடையிலேருந்து எல்லா பொருளையும் வாங்கிடுவாங்க. இலவசம் என்ன இருக்கா முதல் ஆளாக போய் வாங்கிடுறது. ஒரு நயா பைசா ஒருத்தருக்கும் செலவு பண்ணுறதில்ல, அப்பனுக்கும் செலவு பண்ணுறதில்ல, ஆத்தாளுக்கும் செலவு பண்ணுறதில்ல, மாமனாருக்கும் பண்ணல, மாமியாருக்கும் பண்ணுறதில்ல, ஒரு நல்லது கெட்டது எதுக்குமே செலவு பண்ணுறதில்ல. பணம் பணம், இடம் வாங்கணும், பொருள் வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு வாங்கணும். இப்படி போன்ற ஆட்களுக்கு ஆட்கள் உள்ள வீட்டில் பெண் குழந்தை பிறந்து அந்த பெண் குழந்தை அந்த பணத்தை அழிப்பதற்கான எல்லா வேலையும் பண்ணும். அது நோய் வந்து அழிக்கும், ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போய் அழிக்கும், ஊதாரித்தனமாக இருந்து அழிக்கும், ரொக்கமாக கொண்டு போய் அழிக்கும், டௌரியாக வரதட்சணையாக கொண்டு போய் அழிக்கும். ஸோ அதனால் வந்து அது போல் ஒரு குழந்தை பிறப்பு எடுக்க வேணாம், அப்படி அழிக்கிறதுக்கான பிறப்பாக மகிஷாசுர மர்த்தினியாக மாற வேண்டாம் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இருக்கும்போது எல்லாத்தையும் கொடுங்க. அப்புறம் ரெண்டு கமெண்ட்டு. ஒரு கமெண்ட் வந்து ரொம்ப நல்ல கமெண்ட்டு. அந்த கமெண்ட்டை நான் படிச்சிடறேன். அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, அந்த அம்மா வந்து ரொம்ப thank you sir, அவங்க பேர் சுப்புலக்ஷ்மி, நல்லா ட்ரெஸ் பண்ணால் ரெஸ்பெக்ட் கிடைக்கும், பழைய பாடாவதி நைட்டியை போட்டுட்டு பெண்கள் சு சுற்றக்கூடாது, பணம் செலவு செய்யாமல் இருந்தால் என்ன போடுறாங்க, மொத்தமாக மொத்த பணமும் ஹாஸ்பிட்டலுக்கு போகும். இது சத்தியமான உண்மை. நீங்கள் வந்து இந்த அந்த பாடாவதி நைட்டியை போட்டு சுற்றி பணம் செலவு பண்ணாமல் ஒழுங்காக ட்ரெஸ் பண்ணாமல் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைமில் வந்து சீக்காளி ஆகி எல்லா ஸ்டண்ட் வைக்கிறது, ஆப்ரேஷன், அந்த ஆப்ரேஷன், இந்த ஆப்ரேஷன், எல்லா அந்த பெண்களுக்கு அந்த பணத்தை சேர்த்து வைக்கிற பணத்தை எல்லாத்தையும் ஹாஸ்பிட்டல் தான் கொண்டு போவோம். அதை கவனமாக இருக்கட்டும். அந்த சுப்புலட்சுமி அம்மா உங்கள் நல்ல ப ரொம்ப இன்டெலிஜென்ட்டான ஆன்சர்மா, வாழ்த்துக்கள். அடுத்து ஒரு நண்பர் இன்னொரு கமெண்ட் போட்டிருந்தார். ரொம்ப அற்புதமான கேள்வி அவர் கேட்டிருந்தார். நான் சிக்கி சின்னாபின்னமாயிட்டேன். அவர் பேர் வந்து தமிழரசன் நினைக்கிறேன், கண்ணாடி போடல. சார் வணக்கம், பன்றி மீது பைக் மோதினால் என்ன பலன்? பைக்கை வைத்து கொள்ளலாமா விட்டு விடலாமா? பன்றிக்கு வாய் இருந்தது, அது கண் இருந்து, இது வந்து யூடியூப் பார்த்தோன்னா அது நம்மகிட்ட கேள்வி கேட்டிருக்கோம், இந்த நாயோட பைக்கில் மோதிட்டேன் நான் வந்து இப்போ இருக்கிறதா செத்து போகிறதான்ட்டு. இதில் வந்து இது வந்து வேடிக்கையாக பேசினா பேசலாம் அது போல். ஆனால் அது வந்து பன்றி பொதுவாக பூமியிலிருந்து பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய விஷயத்தை எடுத்து சாப்பிடக்கூடியது.
அப்போது பின்னால் வருவதை அது முன்னாலே நமக்கு சொல்வதாக அது கருத்து. இப்போ உங்களுக்கு பன்றி இடிச்சுன்னா நீங்கள் விற்கிறீங்க, நிறைய இடத்துல விற்றுருவாங்க. அடுத்தவங்களுக்கு அது ஒன்றும் பண்ண போகிறதில்ல, பண்ணுறதில்ல. என்னை பொறுத்த வரைக்கும் நான் பன்றி இடித்ததும் இல்லை, அது என் பன்றி இடிக்கிற மாதிரி மோசமாக நான் வந்து வண்டி ஓட்டினதில்லை. என்னுடைய அன்பு சகோதரி ஒருத்தவங்க மேகலான் இருக்காங்க, மேகலா ஜவஹர், விழுப்புரத்தில். அவங்க வீடு பால் காய்ச்சின அப்புறம் பார்க்க போனப்போ அந்த ஒட்டுமொத்த ஊர்லேயே பன்னி தான் இருக்குது. அதாவது உலகத்தில் இருக்க அத்தனை பன்னியும் விழுப்புரத்தில் தான் இருந்தது அன்றைக்கி. அது போல் ஊர் இருக்குது. ஸோ அது போல் நிறைய பன்னி சுற்றுனா நம்ம பார்த்து சூதானமாக வண்டி ஓட்டிக்க வேண்டியதான். அதுக்கு அதை விட்டுட்டு நம்ம வண்டி விற்கிறோம் விற்கலன்றது உங்களோட மைண்ட் செட்டை பொறுத்தது. நான் அது போல் சம்பவத்தை எதிர்கொள்ளலை. நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன், நான் வண்டி விற்க மாட்டேன். ஆனால் பட் நல்ல கேள்வி அது. ஓகே, நாம் வந்து நேற்று விட்ட விஷயத்தில் இன்றைக்கி ஒரு அஞ்சு விஷயத்தை பார்த்துருவோம், நம்ம நேரம் இல்லாதனால. ஒன்று, உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்கா, டிவி பார்க்காதீர்கள். உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்கா, சோஷியல் மீடியாவில் ஸ்க்ரால் பண்ணிகிட்டே இருக்காதிங்க. அப்படியே இந்த தடை விட்டு தடை விட்டு யூடியூப் பார்க்குறேன், ஷார்ட்ஸ் பார்க்குறேன்றது அது பிரயோஜனப்படாது. உங்களுடைய ஃப்ரீ டைம் இருக்குன்னா தூங்குங்க, தவறு கிடையாது. சாப்பிடுங்க, தப்பு கிடையாது. ஆனால் இந்த சோஷியல் மீடியாலேயும் சோஷியல் மீடியாவுக்கும் யூடியூபுக்கும் சாரி டிவிக்கும் நீங்கள் அடிக்ட் ஆகிறீங்கன்னா நீங்கள் மனநிலை பாதிக்கப்பட்ட ஆளாக மாற ஆரம்பிச்சிட்டிங்க. குடிகாரனுக்கு என்ன மாதிரி பாதிப்பு இருக்குமோ, ஒரு ஒரு நிரந்தர குடிகாரனுக்கு அந்த பாதிப்பு உங்களுக்கு வந்துடுச்சுன்றதாக நான் நான் நினைக்கிறேன். ஸோ கொஞ்சம் நல்ல டாக்டரை பாருங்கள், சைக்கோ சைக்காலஜி ஒரு நல்ல படித்தவங்களை போய் பாருங்கள். சைக்காட்ரிஸ்ட் தான் உங்களுக்கு அதை வந்து சப்போர்ட் பண்ண முடியும். ரெண்டாவது வந்து ஒரு லக்ஸூரியான ஹேபிட் நீங்கள் வந்து உடனே கைவிடணும், உங்கள் லைஃப்பில் பெரிய மாற்றம் கிடைக்கும். உதாரணத்துக்கு வந்து நான் வந்து காஃபியை நான் கைவிடணும். காஃபி அடிக்ட், ரொம்ப பிடிக்கும் காஃபி. இந்த ஃபில்டர் காஃபி வந்து ரொம்ப காலையிலாம் காஃபி சாப்பிடணுன்னா அன்றைக்கி நாளே விடியாது. ஆனால் காஃபி விட்டுட்டேன் நான். விட்டதுலேருந்து இது வரைக்கும் சாப்பிடல, காஃபி டீ சாப்பிடல. அதனால் வந்து உங்களுக்கு பணமும் சேவ் ஆகும், உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எனர்ஜியும் கிடைக்கும், உங்கள் மேலே உங்களுக்கு ஒரு ஒரு கெத்து ஃபீல் வரும். ஸோ ஏதாவது ஒரு லக்ஸுரி ஹேபிட்டை உடனடியாக இன்றைக்கே விட்டு விட்டுடுங்க. நீங்கள் என்ன விட்டுறீங்கன்றதை போடுங்க. மூணாவது விஷயம் வந்து ஃபுட்டை பற்றி. இது வந்து இது வந்து பொதுவான விஷயம், ரெண்டு மூணு முறை நான் சொல்லியிருந்தாலும் ரிப்பீட் பண்ண வேண்டிய கட்டாயம். உங்கள் கூட உங்கள் டிரைவர் வராரு அப்படின்னா டிரைவருக்கும் அதே ஃபுட்டை வாங்கி கொடுங்க. Even it's a five star hotel, அந்த ஹோட்டலில் நீங்கள் என்ன சாப்பிடலாம் அவங்க சாப்பிடட்டும். ஒரு காலம் அவங்க கம்மியாக சாப்பிடுவாங்கன்னா அவனுக்கு பணம் கொடுத்து வெளில சாப்பிட சொல்லலாம். Otherwise ninety eight ninety nine percent அவங்க கூடயே நீங்கள் அவங்க சாப்பிட வைங்க. அதே போல் டிரைவருக்கு தங்கிறதுக்கு ரூம் நீங்கள் கொடுக்கணும். அவன் கார்லேயே தூங்கிட்டோம்னு சொன்னால் அடுத்த நாள் கொசுக்கடியில் இருந்துக்கிட்டு காரை தூக்கி வந்து லாரி கீழே பார்க் பண்ணியிருப்பான். அப்புறம் உங்களை பார்க்கறதுக்கு நாங்கள் எல்லோரும் மாலையோடு வரணும். ஸோ அந்த தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. அப்புறம் வந்து அவங்க சாப்பிட போகிறாங்கன்னா அவங்க பயப்படுவாங்க இந்த இடத்துக்கு சாப்பிடும்போது. என்ன வேணால் சாப்பிடு, ஒன்று சாப்பிடு, ரெண்டு சாப்பிடு, அஞ்சு சாப்பிடு, பத்து சாப்பிடு, ஜூஸ் சாப்பிடு, ஐஸ்கிரீம் சாப்பிடு, என்ன வேணால் சாப்பிட்டுக்கோ. சாப்பிட்டு நல்லபடியாக வண்டி ஓட்டணும். ஃப்ரீயாக விட்டுருங்க. நீ மெனு கார்டெலாம் பார்க்காதீங்க. ஒரு காலம் அவங்களுக்கு வரக்கூடிய மக்களுக்கு மெனு கார்டு தெரியாது, என்ன ஆர்டர் பண்ண தெரியாதுன்னா நீங்கள் லீடு எடுத்து நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். ஆனால் பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் ஐட்டம்ஸை ஆர்டர் பண்ணி கொடுங்க. அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் வந்து வாட்டர் வந்து அந்த சாப்பிட்ற இடத்துல வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதை நீங்கள் கவனிக்கணும். விரும்பியது. ரெண்டாவது வந்து அதில் இன்னொரு துணை விஷயம் என்னென்னா, அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் ரெகுலராக வந்து அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. அவங்க விரும்பி சாப்பிட்ற ஐட்டத்தை நீங்கள் வாங்கி கொடுங்க. அப்புறம் நீங்கள் சாப்பிட்ற இடத்துல சத்தம் இருக்கக்கூடாது. நான் இப்போ சொன்னேன் இல்லையா, முந்தானத்து பழனியில் சத்தம் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு, அது யார் இருந்தாலும் ஃபோனில் கேட்டிருந்தாலும் சரி, ஓ ஒன் பேசினாலும் மெதுவாக பேசணும், தைரியமாக சொல்லுங்கள். ஏன்னா நீங்களும் சாப்பிட போயிருக்கீங்க, அவனும் சாப்பிட வந்திருக்கான். அது அவங்க அப்பா வீட்டு ஹோட்டல் கிடையாது. ஆனால் நீங்கள் உங்களுக்கு எல்லா உரிமையும் உண்டு. நீங்கள் சாப்பிடும்போதும் சத்தம் போட்டு பேசாதீங்க, அடுத்தவனையும் சத்தம் போட்டு பேச விடாதீங்க. சத்தமும் சாப்பாடும் ஒன்றிணைஞ்சதுன்னா அந்த சாப்பாடு வந்து நச்சாகும். நச்சாச்சுன்னா உங்கள் எண்ணம் வந்து டிஸ்டர்ப் டிஸ்டர்பன்ஸை கொடுக்கும். அது பணத்தை நோக்கிய பயணத்துக்கு வந்து பெரிய தடைக்கல்லாக இருக்கும். அப்புறம் வந்து டிப்ஸ் வந்து மகிழ்ச்சியாக கொடுங்க. அந்த சர்வீஸ்க்கு எவ்வளோ மகிழ்ச்சியாக கொடுங்களோ அவ்வளோ ஹாப்பியாக இருப்பாங்க. இன்ஃபேக்ட் வந்து நான் கூட பழனியில் போனால் எப்போ போனாலும் சாப்பாடு வாங்கி கொடுப்பேன். சமீபத்தில் அப்படி வாங்கி கொடுக்கும்போது ஒரு அம்மா வந்து அவங்க வந்து கடை வச்சுருந்தாங்க. அவங்க வெயிலில் வந்து துண்டை போட்டுட்டு நின்றுட்டு இருந்தாங்க. வாங்கி கொடுத்தோன்னே நல்லா இருப்பீங்க, எதுக்கு என்ன வேண்டுதலோ நிறைவேறும்னாங்க. நான் சொன்னேன், எனக்கு சீக்கிரம் நல்லா நல்லபடியாக கல்யாணம் ஆகணும், அதுதான் வேண்டுதல், நீங்கள் முருகன்ட்ட சொல்லுங்கன்னு. பேரம்பத்தி எடுக்கிற வயசில் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அப்படின்னா என்னென்னா அதோட மெசேஜ் மெசேஜ் என்னென்னா, இது நான் கிண்டல, என் கூட எல்லாம் நண்பர்களாக இருந்தாங்க. அப்போது உன் பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் ஆகும், அவங்க அவங்களுக்கு பிள்ளைகள் பிறக்கும் அப்படின்றத அது மெசேஜ். அது வந்து அவங்க சொல்ல, அதுதான் கடவுளோட மெசேஜ். இது வந்து நீங்கள் இதெல்லாம் வந்து இது போல் மெசேஜஸ்லாம் நீங்கள் கேட்கணும்னா நீங்கள் மற்றவங்க கூட பேசணும். எப்போவுமே இஞ்சியும் வந்து லெமனையும் ஒன்றா சாப்பிட்டுட்டு ஏன்டா பிறந்தோம் ஏன்டா செத்தோன்னு ஒரு முகத்தை வச்சுக்கிட்டு சோகமாக வச்சுக்கிட்டு இப்படி இருந்தீங்கன்னா ஒன்றும் நடக்காது. எல்லா கூடயும் மிங்கிளாக ஹாப்பியாக இருங்க. எல்லாருக்கும் சாக போகிறோம், சாகிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி வாழ்ந்துட்டு செத்து போவோமே, ஒரு வாட்டி தானே, இது ரிகர்சல் இல்லாத வாழ்க்கை இல்லை, நல்லபடியாக ஹாப்பியாக வாழ்வோம். ஸோ இது இந்த அஞ்சு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அப்புறம் இதுக்கு அடுத்த ஒரு ரெண்டு விஷயங்கள் ரொம்ப முக்கியம். கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களோட நீங்கள் பழகாதீர்கள். இப்போ உங்கள் கூட இருக்கான், அவனுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா என்னுடைய பார்வையில் அவன் அயோக்கிய பையன். நான் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாத தீக்காரங்களை சொல்ல, திராவிட கழகத்தை சொல்லலை, அது அவங்களுடைய கட்சி, அவங்க எதாவது போகிறாங்க. என் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கவன், என்னோடய வட்டத்தில் இருக்கவன், என்னோடய நட்பு வட்டத்தில் இருக்கவன், வட்டாரத்தில் இருக்க வட்டத்தில் இருக்கக்கூடிய யாருக்காவது கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா நான் அவன் அயோக்கியன், நானும் அயோக்கியன். அப்போ நீங்கள் அயோக்கியன் இல்லை, நீங்கள் யோக்கியன்னா அவனை உங்களை விட்டு விளக்கணும். ஸோ கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒருத்தர் கூட உங்களுடைய உங்களுடைய குழுவில் இருக்கக்கூடாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அண்டு நிறைவான ஒரு விஷயம் என்னென்னா, இதுதான் ரொம்ப முக்கியம். எல்லாருமே இதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் பணக்காரன் என்பதை எல்லோரும் நம்ப வேண்டும். நீங்கள் பணக்காரன் என்பதை எல்லோரும் நம்பணும். எப்படி நம்புவாங்க? அதுதான் உங்களுடைய கேம் பிளான் இருக்கணும். நீங்கள் வந்து பார்க்கும்போதெல்லாம் ஒரு பத்து ரூபா கொடுத்து சலாம் போடுறது, வருங்கால ஜனாதிபதி முருகேசன், வருங்கால அமெரிக்க ஜனாதிபதி அப்படிலாம் கிடையாது. இந்த சுந்தரபாண்டியன் படம் மாதிரி கிடையாது. இது ரொம்ப சிம்பிள். நீங்கள் உங்களுடைய செய்கைகளை மாற்றினாலே பார்க்குறவங்களுக்கு வந்து நம்மளை பார்த்தாலே இவன் பெரிய பணக்காரன்னு அந்த ஒரு விஷயம் வரும். ஆனால் அது ஒரு நாளில் வராது. அது அஞ்சு வருஷம் ஆகலாம், பத்து வருஷம் ஆகலாம், பன்னெண்டு வருஷம் ஆகலாம். அது வந்து நீங்கள் ட்ரெஸ்ஸால் உங்களுக்கு வந்து அந்த பணக்கார தோரணை வராது. நீங்கள் வந்து நான் சொல்லுவேன் தெரியுமா, அந்த நம்ம ஊ நம்ம ஊருக்கு போது பொருந்தாத ட்ரெஸ்ஸு, ஒரு முஸ்லீம் இருக்கார், அந்த அப அபுதாபி கிங் போட்டிருக்க மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு தலையில் கட்டிட்டு, அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் பணக்காரனுக்கான விஷயம் இல்லை. காஸ்ட்லியான கண்ணாடி போடுறது, காஸ்ட்லியான ஒரு குப்பை வண்டியாக இருக்கும், அது second hand third hand fourth handle வாங்கிட்டு ஃபாரின் இம்போர்ட்டட் கார் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டுறது, இதெல்லாம் அவங்களுக்கு மரியாதை கொடுக்காது. இதெல்லாம் கொடுக்காது. இது அது நடக்காது. அப்போ என் லைஃப்பில் எப்படி அந்த பணக்காரன் அப்படின்னு மற்றவங்க நம்பினாங்கன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதை நாளைக்கு நான் சொல்கிறேன். அதுதான் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் வந்து என்ன சொல்கிறது, பில்லியனர்ஸ் கிளப்பில் ஜாயின் பண்ணுற மாதிரி நீங்களும் கூடிய விரைவில் அந்த பணக்கார கிளப்பில் ஜாயின் பண்ணிடுவீங்க. நீங்கள் அவ்வாறு ஜாயின் பண்ணுறது என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசையை நீங்கள் நிறைவேற்றி நீங்கள் அனைவரும் நிம்மதியாக, நிறைவாக, மகிழ்ச்சியாக வாழ நான் வணங்கும் ஆண்டாளையும் நரசிம்மரையும் பழனி முருகன் திருச்செந்தூர் முருகன் பிரார்த்திக்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த அனைத்து தெய்வங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்காவென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.